வணக்கம். Good morning to everyone. This is Senthilkumar from Kallakurichi. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது November seventeen twenty twenty newspaper analysis exclusive for competitive examinations for T N P S C. Moving on to the first analysis, first one Malabar twenty twenty, இது continuation. So second phase of Malabar இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? Second phase of Malabar. So பகுதி ரெண்டு அரபிக் கடலோரத்தில் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் பதினேழாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நடக்கும். ஃபேஸ் ஒன் வந்து பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடால ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மலபாரில் இருக்கிற நாடுகள் India, America, Australia and Japan. ஓகேங்களா? India, America, Japan, Australia. Australia முதல் முறையாக இந்த வருஷம் கலந்துக்குது. ஓகேங்களா? ஸோ பார்ட்டிசிபேட்டிங் கண்ட்ரிஸ் ரொம்ப முக்கியம். மலபாரில் பங்கேற்கும் நாடுகள். இது வந்து ஒரு கூட்டு கடற்பயிற்சி தான். ஓகேங்களா? கூட்டு கடற்பயிற்சி. ஸோ இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் இது வரைக்கும் கலந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மலபார் கூட்டு பயிற்சியிலேருந்து ஆஸ்திரேலியாவும் பங்கெடுக்குது. ஸோ இந்தியாவிலேருந்து ஐஎன்எஸ் ரன் விஜய், ஷிவாலிக், சுகன்யா, சக்தி, சிந்துராஜ் அப்படின்ற கப்பல்லாம் இந்த கூட்டு பயிற்சியில் பங்கேற்றிருக்குது. Nitish Kumar. ஸோ நேற்றுக்கு Nitish Kumar பீகாரின் முதலமைச்சராக பதவி ஏற்றார். ஓகேங்களா? ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஆளுநர் வந்து ஓகேங்களா கண்டிப்பாக பதவி பிரமாணம் ஒரு முதலமைச்சருக்கு செஞ்சு வைப்பாங்க. ஸோ Nitish Kumar பதவி ஏற்கிறது வந்து இது ஏழாவது முறை. Nitish Kumar பதவி ஏற்கிறது வந்து இது ஏழாவது முறை. தொடர்ந்து நாலாவது முறையா அவர் ஜெயிச்சிருக்கிறார். தொடர்ந்து நாலாவது முறையா ஜெயிச்சிருக்கார். ஆக மொத்தத்துல அவர் வந்து ஏழு முறை பீகார் முதலமைச்சரா இருந்திருக்கார். அதான் ரொம்ப முக்கியம். ஆக தொடர் ஏழு முறை பீகார் முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு. தொடர்ந்து நான்காவது முறையா பதவி ஏற்றிருக்கிறார் Nitish Kumar. அவருடைய கட்சி வந்து ஐக்கிய ஜனதாதளம், ஜனதாதள் யூனியன், ஜேடியு அப்படின்னு சொல்லுவாங்க, ஐக்கிய ஜனதாதளம். ஸோ சரத்து one sixty four, article one sixty four படி chief minister shall be appointed by the governor. ஓகேங்களா? ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை வந்து மாநில ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பார்.
ஸோ பதவி ஏற்கும் போது Nitish Kumar கூட ரெண்டு துணை முதல்வர்கள் பதவியேற்றாங்க, திரு தார் கிஷோர் பிரசாந்த் அண்ட் திருமதி ரேணு தேவி அப்படிங்கிற. இது வரைக்கும் சுஷில்குமார் அப்படிங்கிறவர் இருந்துட்டு இருந்தார் பீகார்ல. ஸோ இந்த தடவை டெபுட்டி சீஃப் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேர், தார் கிஷோர் பிரசாத் அண்ட் ரேணு தேவி, ரெண்டு பேரும் பிஜேபி சேர்ந்தவங்க. டெபுட்டி சீஃப் மினிஸ்டருக்கெல்லாம் சீஃப் மினிஸ்டராக பார்த்து அப்பாயிண்ட் பண்ணுறது தான். ஓகேங்களா? ஒரு சில ஸ்டேட்ல டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இருக்கலாம், ஒரு சில ஸ்டேட்ல டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் கிடையாது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து the former chief minister Jayalalithaa இருக்கிறவருக்கு deputy chief minister post கிடையாது. அதே மாதிரி ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் வந்து மிஸ்டர் கருணாநிதி அவர் இருக்கும்போது கடைசி டென்யூரில் மட்டும்தான் Mister M K Stalin deputy chief மினிஸ்டராக இருந்தார். அதுக்கு முன்னாடிலாம் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் கிடையாது. அண்ட் அஃப்கோர்ஸ் இப்போ இபிஎஸ் இருக்கிறதுனால ஓபிஎஸ் மிஸ்டர் ஓபிஎஸ் வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார். ஒரு ஸ்டேட்டுக்கு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வேணும் அப்படிங்கிறது கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷனில் கிடையாது. இது மோஸ்ட்லி என்னன்னா பொலிட்டிக்கல், ஓகேங்களா, ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அரசியல் செய்வதற்காக துணை முதலமைச்சர் பதவி உருவாக்கப்படுது, அவ்வளோதான். கான்ஸ்டியூஷன் சொல்றது வந்து the state shall be ruled by the chief minister who is appointed by the governor on certain conditions. Governor யாரை வேணா நினைச்சாலும் முதலமைச்சராக உட்கார வைக்க முடியாது, ஒரு சர்டன் ப்ரொவிஷன்ஸ் கண்டிஷன்ஸ் மூலமாக உட்கார வைக்க முடியும் அப்படிங்கிறது தான். அதுதான் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஃபோர்ல சொல்லுது. டெபுட்டி சீஃப் மினிஸ்டருக்கு எதுவுமே கிடையாது. Next one, Tamil Nadu objects to reopen Sterlite. ஓகேங்களா? தூத்துக்குடியில் Sterlite வேதாந்தா குரூப்போட காப்பர் கம்பெனி ஒன்று இருக்கு. ஸோ அதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் க்ளோஸ் பண்ணாங்க. அதை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வேதாந்தா குரூப் ஃபைல் பண்ணாங்க. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து க்ளோஸ் பண்ணது சரிதான் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து வேதாந்தா குரூப் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் நேத்திக்கு இந்த கேஸ் ஹியரிங் வந்தப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக எக்காரணம் கொண்டு நாங்கள் இந்த ஆலையை திறக்கிறதுக்கு அனுமதி தர முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக நேற்றுக்கு சொல்லிட்டாங்க. எல்லாமே மால் ஃபங்க்ஷன்ஸாக இருக்குது, அவங்க சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்று, பாய்ஸ்னஸ் கேஸஸ்லாம் வெளியே வருது, அதை அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு இதுவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் Sterlite குரூப்பில் வாதாடின வக்கீல், ஓகேங்களா, அவர் வந்து அபிஷேக் மனு சிங்வி, அவர் வந்து காங்கிரஸ்காரர் அபிஷேக் மனு சிங்வி, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் எல்லாம் பர்ஃபெக்டாக தான் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு டைம் தாங்க, நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எவ்வளோ கேஸில் வெளியே லீக் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் டைமில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டைமுக்கு. ஸோ டிசம்பர் டூக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் தள்ளி வச்சுருக்காங்க. ஆனால் நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து they have totally rejected at any cost we won't reopen the Sterlite in Thoothukudi அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ நேற்றுக்கு தமிழ்நாடு சென்சேஷனல் அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடுல அடிக்கடி ஃப்ளாஷ் ஆன நியூஸ் இதுதான். தமிழகத்தின் வாக்காளர் எண்ணிக்கை வந்து ஆறு கோடி அப்படின்ற மாதிரி நேற்றுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இது விட்டுருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்து தமிழ்நாடு வந்து எலெக்ஷனுக்கு போக போகுது. ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் நடக்கிறதுனால ஒரு டிராஃப்ட் ரோல், ஓகேங்களா, வரைவு வாக்காளர் வெளியிட்டாங்க இந்திய தேர்தல் ஆணையம். அதுபடி தமிழ்நாட்டில் வந்து சிக்ஸ் பாயிண்ட் டென் க்ரோ, ஆறு கோடியே பத்து லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி வா சம்திங் இருக்கிறாங்க. ஓகேங்களா, six point ten crore people வாக்களிக்க தகுதி இருக்காங்க. So women outnumber the men. ஓகேங்களா, உமன் வந்து three point zero nine crore and men வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஒன் க்ரோர்ல இருக்கிறாங்க. ஓகேங்களா, உமன் வந்து three point zero nine crore and men வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஒன் க்ரோர்ல இருக்கிறாங்க. ஸோ அதிக வாக்காளர் கொண்ட சட்டமன்ற தொகுதி வந்து Sholinganallur, six point five five lakh people இருக்காங்க. அண்ட் குறைவான வாக்காளர் கொண்ட சட்டமன்ற தொகுதி Kilvelur, one point seven three lakh. பன்னிரெண்டாவது BRICS மாநாடு இன்னைக்கு விர்ச்சுவலாக நடக்குது. ஸோ பிரைம் மினிஸ்டர் பங்கேற்கிறாரு. ஸோ BRICS இந்த வருஷம் வந்து ஒரிஜினலாக ரஷ்யா வந்து ஹோஸ்ட் பண்ணணும். சென்ட் பீட்டர்ஸ்பர்க் தான் வென்யூவாக டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஜூன் டே நடந்திருக்க வேண்டியது கொரோனானால தள்ளி தள்ளி போய் இப்போ இன்னைக்கு நடக்குது விர்ச்சுவலாக. தீம் வந்து global stability, shared security and innovative growth. ஓகேங்களா, global stability, shared security and innovative growth. BRICS, B வந்து பிரேசில், ஆர் வந்து ரஷ்யா, ஐ வந்து இந்தியா, சி வந்து சைனா அண்ட் எஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்கா. அதான் BRICS அப்படிங்கிறது. Brazil, Russia, India, China, South Africa. Saint Petersburg தான் ஒரிஜினல் வென்யூவாக இருந்திருக்கணும். அது போஸ்ட்போன் ஆகி இப்போ விர்ச்சுவலாக நடக்குது. With this, I'm coming to an end for today's current affairs video session. Thank you. Feedback and suggestions are always welcome. Thank you. Have a good day and be safe.